மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவா நின்றனவும் தீயினில் தூசாரும் செப்பேலோரெம்பாவாய்.
பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையான ஆண்டாள் பாவை நோன்பிற்காக தன் தோழிகளை அழைப்பதாக திருப்பாவையின் முப்பது பாடல்கள் அமைத்துள்ளார். அவற்றில் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என தொடங்கும் ஐந்தாவது பாடலின் விளக்கத்தை காண்போம். மாயனை, கண்ணன் மாய வேலைகள் செய்து கொண்டிருப்பவன், ஆகையினால் மாயனை என்று குறிப்பிடுகிறார். வடமதுரை மைந்தனை, வடமதுரை அதாவது மதுரா நகரில் பிறந்தவன் என்று பொருள். தூய பெருநீர் யமுனை துறைவனை, தூய்மையான யமுனை நதியின் தலைவன். ஆயர் குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை, ஆயர் குலத்தில் பிறந்து அவர்களின் தலைவனாக திகழ்ந்தான் கண்ணன். குழந்தையாக இருந்தபோது தாய் யசோதையால் கயிற்றினால் கட்டப்பட்ட தாமோதரனாக திகழ்ந்தவன். அப்படிப்பட்ட அருள் வடிவமான கண்ணனின் அருளை பெற எழுந்து வாருங்கள் என்று அழைக்கிறார் கோதை நாச்சியார். எப்படி அருளை பெற வேண்டும்? உடலையும் மனதையும் தூய்மை செய்து வர வேண்டும். தூயோமாய் வந்து நறுமணமுள்ள மலர்களை தூவி வாயினால் பாட வேண்டும். மனத்தினால் தூய அன்புடன் உள்ளம் உருகி பாட வேண்டும். அப்படி உருகி பாடினால் என்ன கிடைக்கும்? இந்த பிறவி மட்டுமல்லாமல் எல்லா பிறவிகளிலும் நம்மை துரத்தி கொண்டிருக்கும் தீய வினைகளை அனைத்தும் தீயினில் இட்ட குப்பை போல் எரிந்து சாம்பலாகும் என்கிறார். தீயினில் தூசாரும் செப்பேலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகிறார். மாய வேலைகள் செய்து கொண்டிருப்பவனும் வடமதுரைக்கு தலைவனாக உள்ளவனும் தூய்மையான யமுனை நதியின் தலைவனாக உள்ளவனும் ஆயர் குலத்தில் பிறந்து முதன்மையாக திகழ்பவனும் யசோதா தாயின் கயிற்றினால் கட்டப்பட்ட தாமோதரனாகவும் உள்ள கண்ணனை தூய்மையான உடலுடன் தூய்மையான மனதுடன் நறுமண மலர்களை தூவி வணங்கி வாயினால் பாடுவது மட்டுமல்லாமல் மனத்தினாலும் சிந்தனை செய்து வழிபட்டால் இந்த பிறவி மட்டுமல்லாமல் எல்லா பிறவிகளிலும் நம்மை துரத்தி கொண்டிருக்கும் தீய வினைகள் நெருப்பினிலிட்ட குப்பைகள் போய் மறையும் என்று கூறி தனது தோழிகளை பாவை நோன்பிற்கு அழைக்கிறார் சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள் நாச்சியார்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய வேயும் புகுதருவான் என்றனவும் தீயினில் தூசாரும் செப்பேலோர் எம்பாவாய்.